அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. உங்கள் அனைவரையும் நான் என்னுடைய பிரார்த்தனையில் கட்டாயம் சேர்த்துக் கொள்கிறேன். நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனைகள்ல என்ன சேர்க்கிறதுக்கு ஒரு நாளும் மறந்துடாதீங்க. And okay students, so I'm very happy to meet all of you during this session. இந்த செஷன்ல நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போனோம்னு சொன்னா, இப்போ மூன்று physical Science stream students எடுத்தோம்னா மூன்று பாடங்கள் இருக்கும், chemistry, physics, combined maths. அதே biology Science students எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவங்களுக்கு மூன்று பாடங்கள் இருக்கும் போது physics, chemistry பன்னெண்டு பாடம், biology பாடம் எட்டாக போகும். இப்போ அவங்களோட final கோல் என்ன பிள்ளைகள், final எக்ஸாமில் ஒரு த்ரீ ஏ ரிசல்ட்டுங்கிற ரிசல்ட் எடுக்கிறது தான் அவங்களோட final கோலாக இருக்கும். இப்போ நீங்கள் எங்கே படிக்கிற விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு அப்ளை ஆகுமான்னு கேட்டீங்கன்னா எஸ், ஆகலாம் ஆகலாம். ஆனால் நீங்கள் இப்போ படிக்கிறது வந்துட்டு exam வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி தான் படிக்கிறீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பேர்னூலியின் தத்துவம் படிக்கிறீங்க, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த பேர்னூலியின் தத்துவம் யூஸ் ஆகுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா டெஃபினெட்லி ஆன்சர் நோ. டிரெக்டாக ஒரு இடத்தையுமே உங்களுக்கு பேர்னூலி தத்துவம் யூஸ் ஆக போகிறோம். நீங்கள் இன்ஜெக்ஷன் பார்த்த டைம் பேர்னூலி தத்துவம் யூஸ் பண்ணி நீங்கள் இன்ஜெக்ஷன் கொடுக்குறீங்க, நோ, டெஃபினெட்லி நோ. அதே மாதிரி நீங்கள் ஹைட்ரோல செய்யக்கூடிய கேள்வி ஆகிக்கலாம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெக்கானிக்ஸ்ல செய்யக்கூடிய கேள்விகளாக இருக்கலாம். எல்லா கேள்வியுமே உங்களுக்கு இங்க தாரது வந்துட்டு ஒரு கோல், ஒரு டாஸ்க், தரப்பட்ட டாஸ்க்கை குறிப்பிட்ட டைமுக்குள்ள நீங்க நிறைவேற்றுறீங்களாங்கிறத உங்களை டெஸ்ட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் கொண்டு வந்து நீங்க அப்ளை பண்ண போறீங்களான்னு கேட்டா டெஃபினெட்லி நோ. பயோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த மட்டும். அதே Engineering students எடுத்து பார்த்த மட்டும்தான் உங்களுக்கு ஏழு படிக்கிற விஷயங்கள்லாம் University லையும் தேவைப்படும், எஸ் டெஃபினெட்லி தேவைப்படும். அதாவது நீங்க ஏழு லெவலில் படிக்கிற ஃபண்டமெண்டல் விஷயங்களை தான் நீங்க அங்க University லெவல்ல நீங்க என்ன செய்வீங்கன்னா மைக்ரோ லெவல்ல என்ன செய்வீங்க, ஆராய்வீங்க. அதான் உங்களோட இன்ஜினியரிங்கா இருக்கும். இப்போ இங்க வந்து நீங்க ஒரு ஆய்வு செய்ய தடை நெக்லெக்ட் பண்ணுவீங்க, இக்னோர் பண்ணுவீங்க. அதே போல பிரேக்ஃபாஸ்ட் வழித்தடையை வந்துட்டு நீங்க வந்துட்டு இக்னோர் பண்ணுவீங்க. ஆனா அதே வந்து நீங்க Engineering அப்ளிகேஷனுக்கு பண்ணீங்கன்னா அது எல்லாமே கன்சிடர் பண்ணுவீங்க. அதெல்லாம் கன்சிடர் ரியல் ரியல் வேர்ல்ட் அப்ளிகேஷனா இருக்கு Engineering. ஆனா A level A level advance லெவலுங்கிறதுக்குள்ளே உங்களுக்கு தரப்பட்ட டாஸ்க்கை நீங்க தரப்பட்ட டைமுக்குள்ள முடிக்கிறீங்களா? உங்களுக்கு physics ல பதினோரு பாட பரப்பு தரப்பட்டிருக்கு, chemistry ல பதிமூணு பாடப்பரப்பு தரப்பட்டிருக்கு, combined maths ல பியூ Maths ல நாலு பிரதானமான பாடப்பரப்பு, அப்ளைட் Maths ல நான்கு பிரதானமான பாட பரப்பு பாடப்பரப்பு, டோட்டலா எட்டு பாடப்பரப்பு, எட்டு பிரதானமான பாடப்பரப்பு. அதுக்குள்ள சப் சப்பா நிறைய இருக்கு. ரைட், கொஞ்சம் தரப்பட்ட டைமுக்குள்ள நீங்க அந்த டாஸ்க்கை செஞ்சு முடிக்கிறீங்களா? இதான் நான் எக்ஸ்பெக்டேஷன். நீங்க தரப்பட்ட டைமுக்குள்ள டாஸ்க்கை செஞ்சு முடிச்சீங்கன்னா நீங்க த்ரீ ஏ இருக்கிறீங்கன்னு சொன்னா டூ ஏ பி இருக்கிறீங்கன்னா you are the eligible persons. நீங்க ஒரு Doctor ஆகக்கூடிய எலிஜிபிள் உள்ள ஒரு ஆள், நீங்க ஒரு Engineer ஆகக்கூடிய எலிஜிபிள் உள்ள ஒரு ஆள். இதை தான் டெஸ்ட் பண்ணாங்களே தவிர நீங்க ஏ லெவலில் படிக்கிறது அறிவுக்கு இல்லை, அதை நீங்க பயன்படுத்த போறதும் இல்லை. ஏ லெவலில் படிச்சது டிரெக்டா ஒரு இடத்தையுமே அப்ளை பண்ண முடியாது, எங்கேயுமே அப்ளை பண்ண முடியாது. உதாரணத்துக்கு சொல்றேன், ஏ லெவல்ல படிக்கிற எந்த விஷயத்தையுமே நீங்க டிரெக்டா வந்து அப்ளை பண்ண முடியாது. ரைட்டான இப்ப என்ன விடயம் சொன்னா நீங்க ஏ லெவல்ல படிக்கிற விஷயம் எல்லாம் டிரெக்ட் அப்ளிகேஷன்ஸ் இல்லை, அதாவது டிரெக்டா ஒரு இடத்த நீங்க அப்ளை பண்ண முடியாது. அதை என்ன மோடிஃபை பண்ணி அதை என்ன நீங்க எக்ஸ்ட்ரா சில விஷயங்களை எட் பண்ணி தான் ரியல் வேர்ல்டு அப்ளிகேஷனுக்கு போகணும்.
ஓகே, ஸோ அப்படியா இருந்தா உங்களுக்கு இந்த தரப்பட்டது two and half years time, two and half years three years almost அப்படி இந்த ஹாஃப் இயர்ஸ்க்குள்ள உங்களுக்கு தரப்பட்ட இந்த டாஸ்க்கை வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எலிஜிபிள் பர்சன்ஸ். கம்ப்ளீட் பண்றது நீங்க எலிஜிபிள் பர்சன்ஸ் இல்லை. ரைட், இப்போ நான் சொன்னதா வாரம் சில விஷயம் சில பிள்ளைகளுக்கு சில விஷயங்கள் லேட்டாக தான் படுறோம். லேட்டாக தான் படுறோம். இந்த டியூப் லைட்னு சொல்லுவாங்க. டியூப் லைட் அதில் சுவிட்சை போட்டு விட்டோம்னா போட்டு ஒரு பார்த்துட்டு இருக்கணும் வேலை செய்யுதா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்த பூரா வேலை செய்யுதா. அப்படி சில பிள்ளைகள் வந்து டியூப் லைட் மாதிரி இருக்கு. அதாவது காலம் கடந்த ஞானம் ஒரு பிரயோசனமும் இல்லை, ஒரு பிரயோசனமும் இல்லை. இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்ற பிள்ளைகள், சில பிள்ளை நீங்க பார்த்துருப்பீங்க, ஏ லெவல் முடிச்சு வந்து அப்புறம் சொல்லுவாங்க, நாங்க தான் விட்டுட்டோம், நீங்க சரி செய்யுங்க, நாங்க அப்புறமா அந்த தாத்தா மாதிரி சொல்லுவாங்க. வெட்டிங் முடிஞ்சு இந்த ஏ லெவல் ஒழுங்கா செய்யலாட்டி அடுத்த வெட்டிங் தானே, வெட்டிங் முடிக்கிற டைம்ல சொல்லுவாங்க வந்துட்டு என்ன தங்கச்சி மாதிரி தான் தம்பி மாதிரி நாங்க தான் செய்யலை, எங்களுக்கு விளங்கிச்சு, பாரம்பரிய வச்சா கஷ்டமா இருக்குல்ல, விளங்கிச்சு நாங்க செய்யலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் விடுங்களேன். இப்ப நான் விஷயத்துக்கு ஆரம்பிக்கிறேன். அப்ப காலம் கடந்த ஞானம் வந்துட்டு ஒன்றுக்கும் பிரயோசனம் இல்லை. இப்ப ஒரு காலம் கடக்கிறதுக்கு முதல் நம்ம இந்த செஷன்ல என்ன விஷயம்னு பார்ப்போமா, பார்த்துருவோம். இப்ப என்ன விடயம் அப்படின்னா, ஃபைனல்ல நீங்க final பேப்பர் எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் பேப்பர் செய்யலாட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை. பேப்பர் செய்யறதுல ரெண்டு விதமான டைப் இருக்கு. ஒன்று யூனிட் வைஸா செய்யற பேப்பர், ரெண்டாவது விஷயம் வந்து ஃபுல் பேப்பர். ரெண்டு பேப்பரும் தேவை, ரெண்டு பேப்பரும் தேவை. யூனிட் வைஸான பேப்பர் செய்யறது என்ன, ஒரு செக்ஷனை படிக்கிறீங்க, செக்ஷனை படிச்சதுக்கு பிறகு அந்த செக்ஷன் சம்பந்தப்பட்ட ஒரு பூரண அறிவை பெற்றுக்கொள்றதுக்கு தான் யூனிட் வைஸ் பைஸ் பேப்பர் செய்வோம். ஒரு செக்ஷன் சம்பந்தமா பூரண அறிவை பெற்றுக்கொள்றது. உதாரணத்துக்கு நீங்க மெக்கானிக்ஸ் படிக்கிறீங்க, இந்த மெக்கானிக்ஸ் படிச்சா ஒரு யாரு சேர்த்துக்கு இன்றைக்கு பிள்ளை நிறைய பிள்ளைகள் சேர் மாற கடவுள் மாதிரி பார்த்துட்டு நம்பக்கூடிய ஒரு காலம். நான் கம்ப்யூட்டர் படிக்கிற படிப்பிக்கிற ஒரு ஆசான் எனக்கு தெரியும். நான் இந்த பிள்ளைகள் சென்ற தயவு செய்து என்னை கடவுள் அளவுக்கு நம்ம தேவை இல்லை, கடவுளை ரேஞ்சுக்கு நான் வரமாட்டேன், அது வேற கதை. அந்த அது அந்த அப்படி கதைக்க கூட முடியா, அது வேற கதை. அதுதான். ஆனா அப்படி நம்புறது நீங்க யார் நம்பணும், நீங்க உங்களை தான் நம்பணும், வேற யாரையும் நம்ப தேவையில்லை. நீங்க உங்களை நம்பினா சரி. பிள்ளை ஒரு செக்ஷன் படிக்கிறீங்க, மெக்கானிக்ஸ் படிக்கிறீங்க, சில பேர் மெக்கானிக்ஸுக்கு வந்து சார் நல்லா, இந்த சார் நல்லா, இந்த சார் நோட்ஸ் நல்லா, இந்த சார் ஷார்ட் நோட்ஸ் நல்லா, அந்த சார் கீ நோட்ஸ் சார், கீ நோட்ஸும் கத்தரிக்காய் நோட்ஸ், ஒரு நோட்ஸும் கிடையாது. மெக்கானிக்ஸ் ஒரு சிலபஸ் இருக்கு, என்ன இயல வர மெக்கானிக்ஸ் மட்டும் நிறைய சயின்டிஸ்ட் மாதிரி இருக்கிறாங்க, நிறைய கோட்பாடு தியரம்ஸ் வந்து உருவாக்கின்னு சயின்டிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்களோட தியரம்ஸ்ல இருந்து கொஞ்சம் தியரம் ஷார்ட் அவுட் பண்ணி என்ன வந்துட்டு இதான் சிலபஸ் சொல்லி டிஃபைன் பண்ணிட்டு ப்ரொஃபசர் மாதிரி அந்த சிலபஸுக்குள்ள இந்த கேள்வி இருக்கிறாங்க. அப்புறம் இதுக்கு பிறகு யாரும் இல்லை இந்த சார் மாறல, அவரோட தீ அவ தியரி அவ கண்டுபிடிச்ச மாதிரி, இல்லாட்டி இந்த தத்துவம் தொடர்ச்சி சம்பர்ல அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாம் இல்லை. இருக்கிற விஷயத்தை ப்ரெசென்ட் பண்றதுக்கு தான் சார் விளங்காது. நான் சார் மாற மட்டும் தட்டணுங்கிறதுக்காண்டி சொல்லல. அப்படி அதாவது நீங்க வந்து உங்களை நம்பணுங்கிற விஷயத்த நான் உங்களை சொல்ல வரேன்.
நீங்க உங்களை நம்பணும். ஸ்பெஷலா ஆன்லைன் கிளாஸ் ஃபாலோ பண்ற வழியில வந்து நீங்க உங்களை நம்பணும், உங்களை நீங்க நம்பணும். இப்போ நீங்க ஒரு சார்ட்ட படிக்கிறீங்க, அது யார் சாரா இருந்தாலும் ஓகே, மெக்கானிக்ஸ் ஒரு சார்ட்ட படிக்கிறீங்க. அந்த சார் வந்து முக்கியமான தியரம்ஸ் எல்லாமே நோட்ஸ்ல கொண்டு வருவார், கொண்டு வந்திருக்கணும். முக்கியமா ஒரு விஷயம் கூட மிஸ் பண்ணாம எல்லா விஷயமும் நோட்ஸ்ல கொண்டு வரணும். பாஸ் பேப்பர்ல இருக்கிற எல்லாத்தையுமே நோட்ஸ்ல தரலாமா? தரையில. சில சார் மாதிரி அப்படின்னு செய்யலாம். அப்படி அதுவும் சரியான மாதிரி, அது பிள்ளையான மாதிரி. இப்படி நோட்ஸை போதிய அளவு உதாரணங்களோட செஞ்சு காட்டுறது மூலம் சார் ஒரு சார் ஒரு விஷயத்தை செஞ்சு ஆடி தந்தபிளே அதுல பூர்ண அறிவை நீங்க பெற்றுக்கொள்ளணும் சொன்னா நீங்க என்ன செய்யணும்? பாஸ் பேப்பர் செய்யணும். பாஸ் பேப்பருக்கு தான் இன்றைக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஸோ அசிஸ்டன்ட் பப்ளிகேஷன் எம்சி குரூப்ல தொகுப்பு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு சார் மாற தொகுப்பும் இருக்கு. இன்னைக்கு நிறைய சார் மார் வந்துட்டு அவங்களே வந்துட்டு பாஸ் பேப்பர் தொகுப்பு கொடுக்கலாம். செவன்டி நைன் நைன்டீன் செவன்டி நைன்ல இருந்து ரீசன்ட் பேப்பர் வரையிலான எல்லா பேப்பர்ஸுமே மெக்கானிக்ஸ்ல எம்சிக்யூ எல்லாமே வந்துட்டு தொகுத்து கொடுப்பாங்க. அதுலேயும் தொகுப்புல ரெண்டு விதமான தொகுப்பு இருக்கு. ஒன்று வந்துட்டு என்ன, ஃபுல் செக்ஷன் மெக்கானிக்ஸ்னா மெக்கானிக்ஸ்ல ஃபுல் செக்ஷன் தொகுப்பு இருக்கு. அப்போ இல்லாட்டி இன்னொரு விதமான தொகுப்பு இருக்கு. மெக்கானிக்ஸுக்குள்ள வர ஒவ்வொரு சப் டாபிக்கையும் வந்து உடச்சு உடச்சு தொகுப்பு தொகுப்பு. விசை விசைகள்னா விசைகள், திணிவு மையம்னா திணிவு மையம், விலகல் விசைன்னா விலகல் விசை, திருப்பம் சமநிலைன்னா சமநிலை, நீர்நிலைகள்னா நீர்நிலைகள் அப்படின்னு சொல்லி உடஞ்ச தொகுப்பு இருக்கு. ரெண்டு விதமான தொகுப்பு இருக்கு. இரண்டு விதமான தொகுப்பையும் பாவிச்சு கொள்ளலாம். No problem. அப்ப ஒரு செக்ஷனை நீங்க படிச்சு அதுல பூர்ண அறிவை பெற்றுக் கொள்ள அப்படியே பாஸ் பேப்பர் செய்யணும். அந்த பாஸ் பேப்பர் செய்யறது சொல்லுவோம் யூனிட் வைஸா செய்யற பாஸ் பேப்பர்ஸ் சொல்லுவோம். யூனிட் வைஸா பாஸ் பேப்பர் செய்யறது ஃபர்ஸ்ட் எம்சிக்யூ செய்யணும். அது பிறகு எஸ்ஏ ஸ்ட்ரக்சர் செய்யணும். முதலாவது எம்சிக்யூ செய்யணும். உதாரணத்துக்கு மெக்கானிக்ஸ் எம்சிக்யூ எல்லாம் முடிக்கணும். எம்சிக்யூ முடிச்சாலே அடுத்து வந்துட்டு ஸ்ட்ரக்சரை செய்யணும். அதுக்கு பிறகு தான் எஸ்ஏக்கு போகணும். இதான் வரும் எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ. இப்போ ஜென்ரல் chemistry படிக்கிறீங்க, ஜென்ரல் chemistry ஃபுல்லாக படிச்சு முடிஞ்சு அப்போ என்ன செய்யணும்? ஜென்ரல் chemistry எம்சிக்யூ எல்லாமே தரோவா செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கு பிறகு அதில் ஸ்ட்ரக்சரை ஃபுல்லாக செய்யும். எஸ்ஏ வர மாதிரி எஸ்ஏ வரா. அதே போல கால்குலேஷன் தான் கால்குலேஷன் எம்சிக்யூ ஃபர்ஸ்ட் முடிக்கிறேன். அதே மாதிரி இன்ஆர்கானிக்னா இன்ஆர்கானிக் எம்சிக்யூ ஃபுல்லாக முடிக்கிறேன். அப்புறம் ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் முடிக்கிறேன். அப்புறம் எஸ்ஏ முடிக்கிறேன். இந்த ஃபாலோ பண்ண முடியும். உங்களுக்கு சொல்ற அட்வைஸ் என்னன்னு சொன்னாலே காலம் கடந்த ஞானம் சரி வரா. நான் இப்பதே சொல்றேன் முடியும். முதலாவது நீங்க என்ன செய்யணும் இருந்தா, இப்ப ஒரு செக்ஷன் முடியுது, ஒரு செக்ஷன் முடிஞ்சு அடுத்த செக்ஷனுக்கு போறதுக்கு முதல் உங்களுக்கு பாஸ் பேப்பரை செய்ய முடிச்சு ஏழுனா முடியும். இப்போ மெக்கானிக்ஸ் படிச்சு முடிஞ்சு அடுத்து வந்து சவுண்ட் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னா சவுண்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல் மெக்கானிக்ஸ்ல பாஸ் பேப்பர் முடியும். அப்ப என்ன செய்ய முடியாது? மெக்கானிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் தொடங்குற டைம் நீங்களும் பாஸ் பேப்பர் தொடங்கும். அப்ப மெக்கானிக்ஸ் உங்களை வந்துட்டு இருக்கும், பாஸ் பேப்பரும் உங்களை வந்துட்டு இருக்கும். அப்ப மெக்கானிக்ஸ் முடிஞ்ச உடனே உங்களோட பாஸ் பேப்பர் முடியக்கூடிய அளவுக்கு நிற்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா இது வந்து பெஸ்ட் method. ரெண்டாவது method என்னன்னா, ரெண்டாவது method உங்களுக்கு மெக்கானிக்ஸ் ஸ்டார்ட் பண்ண டைம்ல நீங்களும் பாஸ் பேப்பர் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. மெக்கானிக்ஸ் முடிஞ்சு அடுத்தது சவுண்ட் சவுண்ட் ஸ்டார்ட் பண்ணி சவுண்ட் முடியறதுக்கு இடையில மெக்கானிக்ஸ் முடியும். இப்போ சவுண்ட் முடிஞ்சு இப்போ சவுண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுல சவுண்ட் பாஸ் பேப்பரையும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. சவுண்ட் முடிஞ்சு அங்கால லைட் ஸ்டார்ட் பண்ணி லைட் முடியறதுக்கு இடையில சவுண்ட் முடியும்.
அப்ப லைட் முடிஞ்சு தெர்மல் physics ஸ்டார்ட் பண்ணி தெர்மல் physics முடிகிறதுக்கு இடையில லைட் பாஸ் பேப்பர் முடியும். இந்த இதை வந்துட்டு ஃபாலோ பண்ண முடியும். ஜென்ரல் chemistry ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ற டைம்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஜென்ரல் chemistry முடிஞ்சு கல்குலேஷன் ஸ்டார்ட் பண்ணி கல்குலேஷன் முடிகிறதுக்கு இடையில ஜென்ரல் chemistry எல்லா பாஸ் பேப்பர் முடியும். அதே மாதிரி கல்குலேஷன் முடிஞ்சு அடுத்தது கேசஸ் ஸ்டார்ட் பண்ணி கேசஸ் முடிகிறதுக்கு இடையில கல்குலேஷன் பாஸ் பேப்பர் எல்லாம் முடியும். சார் மாறு எல்லா பாஸ் பேப்பரும் செஞ்சு காட்ட மாட்டாங்க. எல்லா பாஸ் பேப்பரையும் செஞ்சு காட்டணுங்கிற சார் மாற கடமையும் இல்லை, அவங்களோட கடமையும் இல்லை. அவங்க தேவையான விஷயங்களை போதுமான எக்ஸாம்ஸ் செஞ்சு காட்டுறது அவங்களோட வேலை. ஒரு சார் எல்லாமே படிப்பிக்கும், இந்த சார் எல்லா பாஸ் பேப்பரையும் செஞ்சு காட்டுறாங்க, அவர் சாரும் இல்லை, முதலாவது அவர் சாரும் இல்லை. இப்படி செஞ்சு காட்டினா சிலபஸ் முடிக்கவே இல்லை. அப்படி எல்லா பாஸ் பேப்பரும் ஒரு சார் செஞ்சு காட்டணும்னா டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் போதும். ஒரு டென் இயர்ஸ் ஏழு வேலை படிச்சா சரி, ஒரு டென் இயர்ஸ் ஏழு வேலை படிப்பிச்சா அதான் எல்லா பாஸ் பேப்பரும் செஞ்சு காட்டலாம். அப்படிதான் படிப்பிக்கணும். உங்களோட உங்களோட ஓன் ஒர்க் நீங்க அதை முதலாவது உணர்ந்து கொள்ளலாம். ரைட், இந்த method ஐ வந்து ஃபாலோ பண்ணலாம். ரைட், இப்ப அடுத்தது விஷயம் என்னன்னா, இது வந்து இது வந்துட்டு யூனிட் வைஸான பாஸ் பேப்பர் சொல்லும். இதுக்கு இடையில வந்துட்டு டேர்ம் டெஸ்ட் நடக்கும், sit exam நடக்கும். sit exam பத்தி உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை biology tamil Maths நடக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் physics நடக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் chemistry நடக்கும். sit exam உங்களுக்கு தெரியும், tamil மீடியம் students க்கு நடக்கும். sit exam தெரியாதார்கள் nought seven six hundred and sixty four six hundred and sixty four forty eight நம்பருக்கு கண்டக்ட் பண்ணீங்கன்னா எடுக்கலாம். Nought seven six hundred and sixty four six hundred and sixty four forty eight அந்த நம்பருக்கு நீங்கள் கண்டக்ட் பண்ணுற டைம்ல என்ன செஞ்சிடலாம், இதில் பெற்றுக்கொள்ளலாம். சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து பெற்றுக்கொள்ளலாம். செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் டெஸ்ட் அது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் டெஸ்ட் நடக்கும், எஃப்டபிள்யூசி பேப்பர்ஸ் நடக்கும், டேர்ம் டெஸ்ட் நடக்கும், ஸ்கூல் பேப்பர்ஸ் நடக்கும். இதெல்லாம் நடந்துட்டு போகும். நீங்கள் பாஸ் பேப்பரும் பாஸ் பேப்பரும் போயிட்டே இருக்கணும். பாஸ் பேப்பர் பாஸ் பேப்பர் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இப்போ எப்படியான விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கிறேன். இது வந்து யூனிட் வைஸான பாஸ் பேப்பர்ஸ் சொல்லும். அடுத்த விஷயம் வந்துட்டு என்னன்னு சொன்னால் ஃபுல் பேப்பர். நான் ஃபுல் பேப்பரை பற்றி கதைக்கிறது இந்த செஷனுக்கு வந்து அப்போ ஃபர்ஸ்ட் உங்கள் நேரம் காய்ச்சதுன்னு இன்ட்ரடக்ஷன், அவ்வளோ நேரம் காய்ச்சது இன்ட்ரடக்ஷன் அறிமுகம். இதுதான் ஃபுல் பேப்பர் வரும். ஃபுல் பேப்பர் ஃபிசிக்ஸ்ல ஃபுல் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபது நான் சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபது பேப்பர்ல ஃபிசிக்ஸ்ல எம்சிக்கு ஒன்பது செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் தேவை? Two hours. Part part two செய்யறதுக்கு டூ த்ரீ ஹவர்ஸ், டோட்டலாக ஃபைவ் ஹவர்ஸ். இப்போ பார்ட் டூல பார்ட் டூல எத்தனை எஸ்ஸே செய்ய போறீங்க? நான்கு எஸ்ஸேகள் மட்டும் தான் செய்ய போறீங்க. நான்கு எஸ்ஸேகள் மட்டும் தான் செய்ய போறீங்க. அப்ப பிசிக்ஸ்ல டோட்டலா எட்டு எஸ்ஸேகள் வரும். எட்டு எஸ்ஸேல நான்கு எஸ்ஸே தான் செய்ய போறீங்க. நெக்ஸ்ட் இன்னொரு நான்கு எஸ்ஸே இருக்குன்னு அப்ப அந்த நான்கு எஸ்ஸே செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் தரும்? டூ ஹவர்ஸ் தரும். ஒரு பேப்பரை நீங்க வீட்டுல இருந்து செய்யற டைம்ல என்ன செய்யணுமாக இருந்தால் என்ன செய்யணும்? எட்டு எஸ்ஏயும் செய்யணும்னு சொன்னா உங்களுக்கு டோட்டல் எத்தனை ஹவர்ஸ் தரும்?
Three plus two five hours தேவை. Five hours M C Q two hours seven hours தேவை. செவன் ஹவர்ஸ் பேப்பரை நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னு சொன்னாலே இந்த செவன் ஹவர்ஸ் பேப்பரையும் நீங்கள் திருத்தணும். திருத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் தேவைப்படும், அப்போ எயிட் ஹவர்ஸ். அந்த பேப்பரை திருத்தின பேப்பரை விட்ட மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணது ஒரு டூ ஹவர்ஸ் தான் வைங்களேன், டூ ஹவர்ஸ். அதாவது ஒரு டோட்டலாக டென் ஹவர்ஸ். physics ஒரு வருஷம் பேப்பர் செய்யறதுக்கு டென் ஹவர்ஸ். இதே மாதிரி chemistry செய்யறதுக்கு ஒரு டென் ஹவர்ஸ். இதே மாதிரி biology கம்பைன் செய்யறதுக்கு டென் ஹவர்ஸ். ஒரு வருஷம் பேப்பர் செய்யறதுக்கு உங்களுக்கு டோட்டல் எத்தனை ஹவர்ஸ் தேவைப்படும்? தேர்ட்டி ஹவர்ஸ் தேவைப்படும். முப்பது மணத்தியாலங்கள் இருந்தால் தான் நீங்க ஒரு வருஷ பேப்பர் கம்ப்ளீட்டா செய்யலாம். எல்லா விஷயத்தையும் கம்ப்ளீட்டா செய்யலாம். முப்பது ஹவர்ஸ் தான். நீங்க ஒரு ஒரு நீங்க வந்துட்டு ஒரு எத்தனை ஒரு இருபது வருஷம் பேப்பர் ப்ரிப்பேர் செய்யறீங்களா? இருபது வருஷம் பேப்பர் செய்யறது டார்கெட் பண்ணுறீங்களா? உங்களுக்கு எத்தனை மணித்தியாலம் தேவை? பத்து வருஷம் பேப்பர் செய்யணும்னு சொன்னாலே உங்களுக்கு முந்நூறு மணித்தியாலங்கள் தேவை. எவ்வளவு நேரம் தேவைப்படும்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்மே படிச்சீங்களா? அந்த அறுநூறு மணித்தியாலங்களை நீங்க கம்ப்ளீட் பண்றதுக்கு நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் படிச்சீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தேவைப்படும். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தேவைப்படும். நீங்க ஒரு ஒரு நாளைக்கு பன்னெண்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க படிப்பீங்களா? இல்லை, ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணித்தியாலங்கள் படிப்பீங்கன்னு உங்களுக்கு எத்தனை நாள் தேவைப்படும்? நீங்க ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணித்தியாலம் படிப்பீங்கன்னு ஐம்பது நாள் தேவைப்படும். அந்த பன்னெண்டு மணித்தியாலம் படிப்பீங்கன்னு உங்களுக்கு ஐம்பது நாள் தேவைப்படும். அதே போல ஒரு நாளைக்கு நீங்க வந்து ஒரு நாளைக்கு நீங்க வந்துட்டு ஆறு மணித்தியாலம் தான் படிப்பீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாள் தேவைப்படும்? அதாவது டபுள் மடங்கு நூறு நாள் தேவைப்படும். இதுதான் விலை கணக்கு. இதுதான் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் பேப்பர் செய்யறதுக்கு தேவைப்படக்கூடிய நாள். நீங்க இது என்ன செய்ய மாட்டாங்க. பட் பேப்பரை நீங்க ஃபுல் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஃபுல் பேப்பர் ப்ராக்டிஸ் ஏன் பண்றது? யூனிட் வைஸான பேப்பர் ஏன் ப்ராக்டிஸ் பண்றது? அந்த குறிப்பிட்ட பாடமாக ஒரு பூரண அறிவு எடுக்கிறது தான் யூனிட் வைஸான பாஸ் பேப்பர் செய்யுது. இன்ஆர்கானிக் யூனிட் வைஸான பாஸ் பேப்பர் செஞ்சு முடியுது விட இன்ஆர்கானிக் பற்றி ஒரு பூரண அறிவு உங்களுக்கு வந்தது. நீங்க யாரை சட்டை படிச்சாலும் நோ ப்ராப்ளம். நீங்க chemistry யார் செட்னாலும் படிங்க. ஆனா ஒரு செக்ஷன் ஒரு சட்டை படிங்க. இன்ஆர்கானிக் ஒரு சட்டை படிச்சீங்கன்னா அந்த ஒரு சட்டை வேற சில சட்டை போடணும். ஆர்கானிக் ஒரு சட்டை படிச்சீங்கன்னா ஒரு சட்டை ஆயிரத்தி எட்டு சார் மட்டும் போடல. சில பிள்ளைகளுக்கு தியரிக்கு ஒரு சார், பேப்பருக்கு ஒரு சார், சில பிள்ளைகளுக்கு தியரிக்கு ஒரு சார், எம்சிக்கு ஒரு சார், ஸ்ட்ரக்சருக்கு ஒரு சார், எஸ்சிக்கு ஒரு சார். பகடியா தான் இருக்குது நான் பார்த்தேன் அன்னைக்கு. அப்ப அப்படி இல்லை பிள்ளை, ஒரு செக்ஷனுக்கு ஒரு சார். மெக்கானிக்ஸ் ஒரு சட்டை படிச்சீங்கன்னா ஒரு சட்டை, இப்போ சவுண்ட் ஒரு சட்டை படிச்சீங்கன்னா ஒரு சட்டை. இதில் வந்துட்டு நான் வச்சுக்கணும். அப்படி என்ன சார் மார் வந்து ஒரு கைட் தான் பிள்ளை. சார் மார் வந்துட்டு சில சார் மாதிரி இருக்கிறாங்க. என்கிட்ட வந்து நான் எக்ஸ்பெக்டேஷன் கொஸ்டின் நான் சொல்லி தருவேன். பகடி தான் பார்க்கலாம். ஏண்டா இந்த வருஷம் நீ இருக்கிற எல்லா பிள்ளைகளும் வந்து சட்டை மாதிரி தானே போகுது, சட்டை போகாத எல்லாரும் நீ இருக்கலையே. இதெல்லாம் வந்துட்டு பேசிக் இந்த மடையர்களை ஏமாத்தலாம் முடியும், அறிவாளிகள் ஒரு நாளை ஏமாத்தல. நீங்க மடையர்களா இருந்தா உங்களை எந்த சாருமே ஏமாத்திட்டு போகலாம். ஆனா நீங்க புத்திசாலிகள் நான் நம்புறேன், ரைட் தானே? ஸோ டோட்டலா ஒரு பன்னெண்டு மணி நேரம் படிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தா நீங்க உங்களுக்கு ஐம்பது டேஸ் ஃபுல்லா தேவைப்படும். ஃபிஃப்டி டேஸ் வந்துட்டு தேவைப்படும். இப்போ உங்களுக்கு ஃபிஃப்டி டேஸ் வந்துட்டு ஃபுல்லா தேவைப்படும். அதுதான் வந்துட்டு போய் exam டூ மந்த்ஸுக்கு முதல்ல எல்லாத்தையும் முடிங்கன்னு சொல்றது இந்த கணக்கு. ஒரு டூ மந்த்ஸுக்கு முதல் எல்லா விஷயத்தையும் முடிங்கன்னு சொல்லுவாங்க. நானும் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு முதல் எக்ஸாமுக்கு டூ மந்த்ஸுக்கு முதல் exam வந்துட்டு ஆகஸ்ட்ல நடக்குதா அப்படின்னா ஆகஸ்ட்ல exam நடக்குதுண்டா உங்கள்ட்ட ஜூலையும் ஜூனும் ஃப்ரீ அடிக்கணும். நீங்க டூ மந்த்ஸ் வெக்கேஷன் வந்து கட்டாயம் தேவை. ஸ்டடி லீவ் வந்து கட்டாயம் தேவை. என்னது இந்த ப்ராக்டிஸ் டூ மந்த்ஸ் வெக்கேஷன் வந்து உங்களுக்கு தேவை. இதான் வந்து இதான் வந்து யதார்த்தம். யதார்த்தத்தை உணர்ந்து கொள்ளணும், யதார்த்தங்களை உணர்ந்து கொள்ளணும், உண்மையில வந்து உணர்ந்து கொள்ளணும். இப்ப நான் இதுல இதுலயும் ஒரு ட்ரிக் வந்து நான் சொல்றேன். ஃபுல் பேப்பர் ஏன் ப்ராக்டிஸ் பண்றேன்னு கேட்டா, யூனிட் வைஸ் பேப்பர் ஏன் ப்ராக்டிஸ் பண்றேன், அந்த பாடப்பரப்புல பூரண அறிவு வருது. அது அதே போல ஏன் வந்துட்டு நாங்க இந்த பேப்பர் ப்ராக்டிஸ் பண்றோம், இது ஃபுல் பேப்பர் ஏன் ப்ராக்டிஸ் பண்றவே டைம் மேனேஜ்மெண்ட் கொண்டு வரோம். குறிப்பிட்ட இப்ப நீங்க யூனிட் வைஸ் பேப்பர் செய்யற டைம்ல டைம் மேனேஜ்மெண்ட் நீங்க செய்யலாம், அது உங்களோட விருப்பம், அது உங்களோட விருப்பம். ஆனா நீங்க யூனிட் வைஸ் பேப்பர் செய்யற டைம்ல நீங்க டைமை மேனேஜ் பண்ணி செய்யலாம், ஆனா அது இம்பார்ட்டன்ட் இல்லை. பட் நீங்க செஞ்சா பெஸ்ட். ஆனா யூனிட் வைஸ் பேப்பர் செய்யறது நீங்க எவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை, கேள்வி செஞ்சு ஆன்சர் வரணும், ஆன்சர் வரணும். அந்த கேள்வி சம்பந்தமா பூரண விளக்கமும் உங்கள்ட்ட இருக்கும். அதான் unit wise paper. Full paper செய்யறதுக்கான நோக்கம் வந்துட்டு இல்லையே டைம் மேனேஜ்மெண்ட். அந்த மூன்று மணி நேரத்துக்குள்ள எஸ்ஏ முடிக்கிறது, எஸ்ஏ ஸ்ட்ரக்சர் முடிக்கிறது, ரெண்டு மணி நேரத்துக்குள்ள எம்சிக்யூ முடிக்கிறது. அதே போல ரெண்டாவது விஷயம் வந்து கொஸ்டின் செலெக்ஷன். எட்டு கேள்வி physics ல எட்டு கேள்வி நான்கு கேள்வி தான் செய்ய போறீங்க. அப்படி என்ன சொன்னா எட்டு கேள்வி நான்கு கேள்வி தான் செய்ய போறீங்க. அப்படி என்ன சொன்னா எந்த கேள்வியில செய்யணும், எந்த கேள்வியில செலக்ட் பண்ற அந்த கேள்வி செலக்ட் பண்ற அந்த எபிலிட்டி ஸ்கில், அதுக்கு ஒரு டெக்னிக் வரும், அந்த டெக்னிக் வந்து நீங்க கண்டுபிடிக்கிறது. அதே போல மூன்றாவது விஷயம் வந்துட்டு என்ன, டைம் மேனேஜ்மெண்ட், கொஸ்டின்ஸை வந்துட்டு கொஸ்டின்ஸை வந்துட்டு செலக்ட் பண்ற மாதிரி. மூணாவது மார்க்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன், எதுக்கு கூட மார்க்ஸ் வருது, எதுக்கு குறைய மார்க்ஸ் வருது, எந்த பாட்டை இக்னோர் பண்ணிட்டு போனா ஓகே it's okay அந்த விஷயத்துல கண்டுபிடிக்கிறது இது மூணு. ஏன்னா ஏங்கிறது நூறு இல்லை எழுபத்தஞ்சு, ஏங்கிறது நூறு மார்க்ஸ் இல்லை எழுபத்தஞ்சு மார்க்ஸ் தான். நீங்க எழுபத்தாறு எடுத்தாலும் இந்த மூணு விஷயங்களை உணர்ந்து கொள்றதுக்கு தான் இந்த ஃபுல் பேப்பர் செய்யறது. இப்ப நான் ஃபுல் பேப்பர் செய்யறது உங்களுக்கு எத்தனை மாசம் தேவைன்னு கேட்டேன், நீங்க பன்னெண்டு ஹவர் படிக்கக்கூடிய ஒரு ஆளுண்டா உங்களுக்கு ஃபிஃப்டி டேஸ் வந்து தேவைப்படும். எத்தனை கணக்கு ரைட்டர்கள் வருது வாய்ப்பு இருக்கு. ஓகே, அதே போல நீங்க வந்துட்டு ஆஹ் இந்த பேப்பர்லாம் வந்துட்டு ஒரு டைம் செய்யறது தான் சரி, ஒரு டைம் செய்யறது தான் சரி. இந்த பேப்பர் நீங்க மூணு டைம் செய்யறா ரெண்டாயிரத்தி இருபது ஒருக்கா செய்யற, அதுக்கப்புறம் திரும்பி ஆஹ் எல்லா பேப்பரும் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு திரும்பி ரெண்டாயிரத்தி இருபதை செய்ய, எல்லா பேப்பரும் முடிஞ்ச பிறகு திரும்பி ரெண்டாயிரத்தி இருபது செய்ய. ஒரு பேப்பர் மூன்று தடவை நீங்க ரிப்பீட் பண்ண எத்தனை மாசம் தேவைப்படுது? டூ இன்டூ த்ரீ, ஆறு மாசம் தேவை. இதுதான் அந்த கணக்கு. இந்த கணக்கு ஆறு மாசத்துக்கு மேல சிலபஸ் முடிங்கன்னு சொல்ற கணக்கு. எக்ஸாம்பிள் ஆறு மாசத்துக்கு மேல சிலபஸ் முடியுங்கிறது யதார்த்தம் உண்மை வந்துட்டு இதான். இதை நீங்க உணர்ந்து கொள்ளணும். ஒரு சார் வந்து கைட் பண்ணுவாங்க, ஆனா நீங்க தான் உங்களுக்கான சரியான வேகளை நீங்க கண்டுபிடிக்கணும். தியரியை மட்டும் படிச்சு படிச்சு போயிட்டு பாஸ்ட் பேப்பர் செய்யாம போறதும் இல்லை. பாஸ்ட் பேப்பர் செஞ்சுட்டு வந்துட்டு கடைசி அந்த யூனிட் வைஸ் பாஸ்ட் பேப்பர் செஞ்சுட்டு வந்து ஃபுல் பேப்பர் செய்யாம போறதும் இல்லை. எல்லாமே தேவை, எல்லாமே தேவை. அப்பதான் ஒரு குட் ரிசல்ட், ஒரு பெஸ்டான ரிசல்ட், ஒரு பெஸ்டான ரேங்க் வந்துட்டு எடுக்கலாம். டிஸ்ட்ரிக்ட்லி ஐலண்ட் போயிட்டோம். ரைட், இப்போ physics chemistry இது வரைக்கும் இந்த வீடியோ இது வரைக்கும் காமனான வீடியோ. இதுக்கு பிறகு நான் கம்பைன் மேத்ஸை பத்தி கதைக்க போறேன். என்ன விஷயம் என்ன சொன்னாலே, கம்பைன் மேத்ஸை பொறுத்த மட்டும் கம்பைன் மேத்ஸ்ல பின்னுக்கு இருக்கிற ஒரு செக்ஷன் தான் உண்மையான மேஜரான செக்ஷன்ஸ். பின்னாடி பின்னாடி ஒரு செக்ஷன் தான் உண்மைக்கு முக்கியமான செக்ஷன்ஸ். ஆனா இந்த பின்னாடி இருக்கிற செக்ஷன்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயம் தேவையான்னு கேட்டா ஒரு நாளும் தேவையில்லை.
ஆஹ் புள்ளியுறவியல் முன்னாலே எதோட சம்மந்தப்பட்டனால ஒன்றோடையுமே சம்மந்தப்படாது. நிகழ்தகவு பின்ன முன்னாலே இருக்கிற எதோடையுமே சம்மந்தப்படாது. பின்னாலே ஈருறுப்பு விரிவு முன்னாலே இருக்கிற எதோடையுமே சம்மந்தப்படாது. அதே போல தாயம் முன்னுக்கு எதோடையுமே சம்மந்தப்படாது. அதே மாதிரி காம்ப்ளெக்ஸ் நம்பர் முன்னுக்கு எதோடையுமே சம்மந்தப்படாது, பெரும்பாலும் சம்மந்தப்படாது. பின்னாலே இருக்கிற செக்ஷன்ஸ் வந்துட்டு கணிதத்தை பொறுத்த கோட்பாடு சீரிஸ் முன்னாலே கூட எந்த செக்ஷனும் தேவை. அதாவது முன்னுக்கு ஒரு செக்ஷனுமே இதோட சம்மந்தப்படாத செக்ஷன், எல்லாமே தனித்தனி செக்ஷன். அப்ப கம்பைன் மேத்ஸை பொறுத்த பொறுத்த மட்டும் நம்ம வந்து என்ன செய்யலாம், குயிக்கான சிலபஸ் முடிச்சுட்டு physics chemistry படிக்கிறதுக்கான டைம் வந்துட்டு கூட்டலாம். ஒரு கடைசி டைம்ல physics chemistry படிக்கிறதுக்கு நிறைய டைம் தேவைப்படும். இந்த physics chemistry நிறைய விஷயங்கள், ஆழமான விஷயங்கள் இருக்கு. இந்த ஆழமான விடயங்களை கற்கிறதுக்கு நிறைய நாட்கள் தேவைப்படும். அந்த டைம்ல நீங்க கம்பைன் மேத்ஸை படிச்சுட்டு physics chemistry ரிசல்ட் விடக்கூடாது. அதனாலதான் நம்ம M G R University தக்க நடக்குதா சிலபஸ் கவரிங் கிளாஸஸ் நடக்கும். Phase one, phase two, phase three அப்படின்னு சொல்லி நம்ம சிலபஸ் கவரிங் கிளாஸஸ் நடக்கும். அது நீங்க வளமையா படிக்கிற செக்ஷன் படிப்பீங்க, நீங்களும் சிலபஸ் கவரிங் பின்னாடி இருக்கிற செக்ஷனையும் படிப்பீங்க. அங்கேயும் கவர் ஆகும், இங்கேயும் கவர் ஆகும், அங்கேயும் கவர் ஆகும், இங்கேயும் கவர் ஆகும், அங்கேயும் கவர் ஆகும், இங்கேயும் கவர் ஆகும். கடைசி இடத்துல ஃபுல்லாக கவர் ஆகும். அப்புறம் ஃபுல் பேப்பர் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட், ஓகே வெளியில் இப்போ இதான் வந்து சிலபஸ் கவரிங் கிளாஸஸ் முக்கியம். physics chemistry syllabus covering classes தேவையான்னு கேட்டீங்கன்னா நான் தேவையில்லைன்னா சொல்லுவேன். அதை நீங்க படிக்கிற மாதிரியே படிச்சுட்டு போங்க. அதை நீங்க எப்படி படிக்க வலிக்கிட்டீங்கன்னா எல்லாமே குழம்பி இதாகி. ஆனால் கம்பைன் மேத்ஸை பொறுத்த மட்டும் அப்படி இல்லை. கம்பைன் மேத்ஸை பொறுத்த மட்டும் அப்படி ஒரு அளவு இல்லை. கம்பைன் மேத்ஸை பொறுத்த மட்டும் சிலபஸ் கவரிங் கிளாஸ் கட்டாயம் தேவை. ஏன்னா கம்பைன் மேத்ஸை கடைசியாக படிக்கிறது வச்சுக்கொள்ளாதீங்க. முன்னுக்கே படிச்சு ஃபுல் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணி கம்பைன் மேத்ஸ் ஒரு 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 ஃப்ளோல வச்சுக்கோங்க, ஒரு ஃப்ளூவெண்டாக வச்சுக்கொள்ளும். வச்சுக்கணும் physics chemistry க்கு நீங்க நிறைய கவனம் செலுத்தலாம். அப்படி இல்லாட்டி கடைசி டைம்ல கம்பைன் மேத்ஸை படிக்க வலிக்கிட்டீங்கன்னா கம்பைன் மேத்ஸ் படித்த மாதிரி மிக்காது, physics chemistry படித்த மாதிரி மிக்காது. உங்களோட கனவு கடைசிக்கு மண்ணாகி தான் போகும். ஓகே, ஸோ I hope உங்களுக்கு இந்த வீடியோ கடன் பிரயோசனமாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ இந்த சேனலுக்கு புதுசாக வரக்கூடிய மாணவர்கள் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டு வந்துட்டு ஆல் ஐலாண்டா tamil மீடியம் படிக்கக்கூடிய எல்லா ஏழு படிக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் இந்த வீடியோ போய் சென்றடையணும்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ சென்றடைகிறதுக்கு உங்களோட கண்ட்ரிபியூஷன்ஸ், பங்களிப்பு, ஷேர் கட்டாயம் தேவை. கட்டாயம் நீங்க கணக்கை ஒன்றும் செய்து பிள்ளைகள், உங்களோட ஸ்கூல் படிக்கக்கூடிய பிள்ளைகள், உங்களோட டியூஷன் கிளாஸஸ் படிக்கக்கூடிய பிள்ளைகள் ஆன்லைன்ல இருக்கலாம், ஆஃப்லைன்ல இருக்கலாம், எல்லா பிள்ளைகளும் போய் சென்றடையக்கூடிய மாதிரி நீங்க ஷேர் பண்ணுங்க. அவ்வளோ போதும். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.